ஒன்றும் இல்லை, இப்போ வந்து நம்ம ஜீனத்த அம்மா பேசியிருந்தாங்க. அதே மாதிரி பாரதி அம்மாவும் தெளிவாக வந்து ஒரு ஒருங்கிணைப்பு கருத்து சொல்லியிருந்தாங்க. இப்போ ஜீனத்த அம்மா பேசுறத பார்க்கும் பொழுது, ஆனால் உண்மையிலேயே வந்து அவங்க நம்முடைய குரான்ல வந்து இருக்கிற கருத்தை விட நிறைய வந்து இந்த மகாபாரதம் ராமாயண கருத்துக்கள்லாம் சிறுஞான சம்பந்தர் அதெல்லாம் கருத்துக்கள் நிறைய சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே ஜீனத்த அம்மாவுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் என்ன சொல்லணும்னா, நம்மளோட வந்து முதல்ல வந்து இப்போ போற்றப்பட வேண்டியதை அம்மா பேசியிருந்தாங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு முன்னாடி வந்து முதல்ல வந்து நம்ம வந்து மதம் இருந்த என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம பொதுவாக வந்து இந்தியா ஜனநாயகத்துல ஜாதி மதம் மொழி இனம் வேறுபாடு இல்லாம நம்ம டெய்லி பைபிள்ல அதாவது பசங்களுக்கு பிரேயர்ல சொல்லுவோம். எல்லாம் இந்தியாவில் இருக்கிறது ஒரு ஜனநாயக நாடு. இந்தியாவில் ஜனநாயக நாடு இருக்கும் பொழுது எல்லா மதமும் இருப்பாங்க, எல்லா குழந்தைகளும் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நான் இந்த மதத்தை நான் வளர்க்கணும், இந்த மதத்தை நான் போற்றப்படணும்னு சொல்லி சொல்லக்கூடிய கருத்து வந்து உண்மையிலேயே நான் வந்து அது வரவேற்க மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம வந்து ஜனநாயக நாட்டில் நான் வந்து ஒரு ஸ்கூல்ல நம்ம ஒரு ஸ்கூல்ல இருக்கும் பொழுது ஒரு கருத்தை சொன்னோம்னா, நான் பைபிள்ல கருத்தோ அல்லது வந்து குரான்ல கருத்தோ பகவதி கருத்தை சொன்னோம்னா நம்மளை தூக்கி வந்து ஜெயில போட்டுருவாங்க, மத சார்ந்த கருத்தை. இப்ப வந்து எப்படி ஆஹ் அந்த மகாவிஷ்ணு பேசின கருத்தை பார்த்தீங்கன்னா அது ஒரு மதம் சார்ந்த கருத்து இருந்தது. உண்மையிலேயே அதை வந்து அதை போற்றப்பட வேண்டிய கருத்து இருக்கும் பொழுது வந்து இந்தியா ஜனநாயக நாட்டில் அதை வந்து நம்ம அந்த இந்த மீட்டிங்ல வந்து அது கண்டிப்பா நான் சொல்லணும்னு தான் நினைச்சேன். ஏன்னா வந்து இது வந்து ஜனநாயக நாடு, இதுல வந்து எல்லா மதங்களும் எல்லா குழந்தைகளும் நம்ம ஸ்கூல்ல இருப்பாங்க. முதல்ல வந்து ஒரு மதம் என்பது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தையும் நன்னெறிகளையும் வளர்க்க வேண்டிய கருத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா போற்றப்பட வேண்டியது ரெண்டாவது கான்செப்ட். முதல்ல குழந்தைகளுக்கு நல்ல கருத்துக்களையும் நல்ல செயல்பாடுகளையும் அதைத்தான் பைபிள்ல சொல்லுது, குர்ஆன்ல சொல்லுது, பகவத்கீதையில சொல்லுது. நாம எதை செய்யறோமோ அதைத்தான் வந்து நம்மளுக்கு நடக்கும். நல்ல எண்ணம் இருந்துச்சுன்னா நல்ல வந்து செயல்பாடு இருக்கும், நல்ல செயல்பாடு இருந்துச்சுன்னா நல்ல பழக்க வழக்கம் இருக்கும், நல்ல பழக்க வழக்கம் இருந்துச்சுன்னா நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும் என்பது என்பது நம்முடைய தத்துவம். அப்படி இருக்கிற நேரத்துல வந்து முதல்ல வந்து மதம் சார்ந்த கருத்துக்களை ஒரு பக்கம் இருக்கும் பொழுது அந்த மதம் எதுக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா நன்னெறி கருத்துக்களை சொல்றதுக்காண்டிதான் இருக்குது. அது நன்னெறி கருத்துக்களை ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டாங்க ஒரு பக்கம். ஆனா இப்போதைக்கு குழந்தைகளை பொறுத்தளவுக்கு, இப்போதைக்கு சப்போஸ் நம்ம கொரோனா சமயத்துல பொறுத்தளவுக்கு இப்போதைக்கு இந்த ரெண்டா இந்த இந்த இருபத்தி ஒண்ணாம் நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு என்ன பண்ணா எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியல. நம்ம எது சொன்னாலும் சரி அதை வந்து தப்பா தான் நினைப்போம். அதுவும் வந்து குறிப்பா பார்த்தீங்கன்னா அந்த இளம் பருவத்துல வந்து நம்ம எது சொல்ல போனாலும் அந்த குழந்தைகளை வந்து கேட்க மாட்டான். ஆனா அதுக்கு நாள் என்ன செய்யணும்னா நாம குழந்தைகளுக்கு ஒரு நன்னெறி கத்துல முதல்ல வளர்க்கணும். அதான் ஃபர்ஸ்ட். அப்புறம் போற்றிக்கலாம். போற்றுறது வந்து யாருனாலும் பேசலாம். அது வந்து எதுனாலும் நம்ம தகவல் சொல்லுவாங்க. போற்றப்படுவேன்னா எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணி பேசுவாங்க. அந்த கருத்து நம்ம நான் அந்த அந்த கருத்தை ஒத்துக்கிறே மாட்டேன். நான் முதல்ல குழந்தைகள்கிட்ட இந்த பைபிள் என்ன கருத்தை சொல்லுது, குர்ஆன்ல இந்த கருத்தை சொல்லுது, புத்தர் இந்த கருத்தை சொல்றாரு, எல்லாத்தையுமே அன்பை போதிக்கிறது, ஒழுக்கத்தை போதிக்கிறது. மற்றவங்கள்ட்டயா நம்ம டீச்சர்ஸ் கிட்டையும் அப்புறம் வந்து பேரண்ட்ஸ் கிட்டையும் ஒரு அன்பா இரு, குழந்தைகள்கிட்ட அன்பா இருக்கணும்.
பெரியவங்கள்ட்ட மரியாதையா இருக்கணும். இதுதான் என்னுடைய கருத்து. குழந்தைகள்கிட்ட அன்பா இருக்கணும், பெரியவங்கள்ட்ட மரியாதை இருக்கணும். இந்த கருத்துக்களை எல்லா மத சார்ந்த கருத்துக்களும் சொல்லுது. சோ அதனால வந்து இந்த குழந்தை இந்த ஆஹ் கருத்துக்களை வந்து நம்ம சொல்றதுக்கு வந்து பைபிள் அது எல்லா மத சார்ந்த கருத்திலும் முதல்ல நாம வளர்க்கணும். போற்றப்படுது ரெண்டாவது போற்றிக்கலாம். அந்த குழந்தை வந்து பாஸ் பண்ணி அந்த குழந்தை வந்து ஒழுக்கமான குழந்தை, நல்ல குழந்தை என்னன்னா இப்ப திருவள்ளுவர் சொன்ன மாதிரி ஈன்ற பொழுதிலும் பெரிதுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய். அந்த சான்றோன் என கேட்டதாய் வந்து அதுக்கு முதல்ல யாரு? நாம டீச்சர்ஸ். இப்படித்தான் இருக்கணும். இந்த உலகத்துல வந்து எப்படித்தான் வாழலாம் ஒண்ணு கிடையாது, இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரைமுறை வச்சுக்கிறோம். அப்படி இருக்கிற நேரத்துல எல்லாத்தையும் எப்படினாலும் வாழ்ந்துட்டு போயிடலாம், அதெல்லாம் தப்பா இருக்கும். ஒரு ஒரு முருங்கை மரம் இருக்குது, ஒரு மரம் இருக்குது, தேவையற்ற செடிகள்லாம் அப்பப்போ நம்ம வந்து கட் பண்ணி விடதான் அந்த அந்த மரம் வந்து சரியா வளரும். இல்லாட்டா சரியா மரம் மரம் வந்து வளராது, கோணைக்க மனையை தான் வளர்ந்துட்டு போகும். அப்படி இருக்கிற நேரத்துல நம்ம குழந்தைகிட்ட வந்து நம்ம வளர்க்க வேண்டிய கருத்துல பாத்தீங்கன்னா சிறப்பாக வந்து போற்றப்படுது ரெண்டாவது கருத்துங்க. முதல்ல ஒரு மரத்தை வந்து தேவையில்லாத செடியில களைக்கிறோம். ஒரு வயக்காட்டுல நிறைய களை செடிகள் இருக்கும், அதெல்லாம் வந்து களைக்கொல்லி வச்சு நம்ம அழிச்சிருக்கோம். அதே மாதிரியா நம்மகிட்ட இருக்கிற குழந்தைகள்ட்ட இருக்கிற குழந்தைகளை முதல்ல நல்ல கருத்துக்களை சொல்லி அதை முதல்ல வளர்க்கணும். வளர்த்தா தான் இந்த சமுதாயத்துல நல்ல மாதிரியா ஒரு சமுதாயத்துல ஒரு முன்மாதிரியா குழந்தைகளை மாற்ற முடியும் என்பது என்னுடைய கருத்து. ஐயா நன்றி, எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கும் நம்முடைய காக்குங்கரங்கள் சார்பாகவும் ஜீனத்தம்மா, மறுபடியும் பாரதி மேடம், வசந்தம் எல்லாமே இருக்கிறீங்க. ஐயாவுக்கும் டிஜே இருக்குது, ஐயா பேர் தெரியல. இருந்தாலும் நான் நிறைய முறை வந்து ஒரு ஒரு முறையும் பட்டிமன்றத்துல வரணும்னு நினைப்பேன். ஆனா டைம் இல்லை. இவன் தற்செயலா பார்த்தேன் நானு. சரி இருந்தாலும் பேசிட்டு போயிடலாம். ஒரு முறை அந்த அம்மாவுக்கு வாய்ப்பு வாய்ப்பு என்பது வந்து எப்பமா தான் ஒரு முறை தான் கிடைக்கும். இப்ப மகேஸ்வரின்னு சொல்லிட்டு ஒரு மேடம் வந்து வாய்ப்பு எனக்கு கொடுத்தாங்க. வாய்ப்பு வந்து சரியாக பயன்படுத்திக்கொள்ள மனிதன் உண்மையான மனிதன் என்று கூடிய நம்முடைய ஏபிஜே அப்துல் கலாம் ஆஹ் மற்றும் வந்து நம்ம டாக்டர் அம்பேத்கர் அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த வாய்ப்புகளை கொடு வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சது, இந்த வாய்ப்புகளை கிடைச்சதுக்கு நம்முடைய காக்குங்கரங்கள் சார்பாகவும் பெர்மிஷன் கேட்டாங்க, உடனே உள்ள வாங்கன்னு சொன்னாங்க. நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். ஒரு மதம் சார்ந்த கருத்துக்களை நாம் முதல்ல வளர்க்கப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டியது ரெண்டாவது என்ற கூர்த்தி இந்த என்று சொல்லி என்னுடைய இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து வாங்க, தொடர்ந்து வாங்க.
நன்றி நன்றி ஐயா, நன்றி. ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாகவும் பேசுனீங்க. மிக்க மகிழ்ச்சியாக இருந்ததுங்க ஐயா. உங்களுடைய பேச்சை கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. குழந்தைங்க கிட்ட நம்ம எப்படி வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தனமாக உங்களுடைய கருத்தை நீங்கள் பதிய வச்சீங்க. அம்மா நீங்கள் சொல்லுங்கம்மா, நம்மளுடைய ஐயாவுடைய பேச்சு எப்படி இருந்ததுன்னு.
போட்டோவும் போட்டோவும் ஸ்கூல் அட்ரஸும் பதிவிட்டுக்கம்மா.
கண்டிப்பாக பாண்டியன் ஐயா,
ஆஹ் அதாவது ஒரு எரிமலை வெடித்தது போல இருந்தது தங்களுடைய கருத்துக்கள். வந்து நல்ல விஷயம் தான். ஏன்னா நீங்க சமுதாயத்துல இப்ப இருக்கிற மாணவர்களை பார்த்திருப்பீங்க, எப்படி இருக்காங்க. அந்த பிள்ளைங்க மனசுல வந்து நம்பிக்கையானது வளர்க்கணும்ன்ற உங்க கருத்து வந்து ரொம்ப ரொம்ப ஏற்புடைய கருத்து தான், இல்லைன்னு சொல்லல. பாரதியாரே நமக்கு அழகா பாடியிருக்காரு. என்னன்னுட்டு, பொய் சொல்லக்கூடாது பாப்பா, புறஞ்சொல்லலாகாது பாப்பா. அப்பொழுதும் அவர் என்ன பாடியிருக்கிறார் என்றால், தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா என்று பாடியிருக்கிறார். எப்பொழுதும் குழந்தையும் தெய்வமும் ஒன்று. இந்த பானை செய்கிறார்கள் அல்லவா, அவர்கள் கை எந்த பக்குவத்திற்கு செல்கிறதோ அது போலதான் அந்த பானை உருவாகும். அந்த குழந்தைகளை நாம் தான் வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப நாம் தான் அந்த குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே இறை நம்பிக்கையை சொல்லி சொல்லி வளர்க்கணும். நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும், நான் ஒரு போன வாரத்தில் கூட ஒரு பெரியவரை பார்த்தேன். நம்ம அஞ்சலப்பா மாதிரி ஒரு வயதானவரை தான் பார்த்தேன், எண்பத்தஞ்சு வயசு. அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, நல்லவனுக்கும் நல்லவனா இருந்தாலும் சரி வல்லவனா இருந்தாலும் சரி நாலு மணிக்கு எந்திரிச்சா அவனுடைய வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும். எந்த ஒரு பிள்ளைகளோ சிறு வயதிலிருந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்வார்கள் பார்த்தீங்களா, காலையில நாலரை டு ஆறுன்னுவாங்க. அந்த நேரத்தில் ஞானிகள் மூன்று மணிக்கு எழுந்து கொள்வார்களாம். அதன் பிறகு நாமெல்லாம் எழுந்து கொண்டால் நமக்கு ஒரு நல்ல இறை சக்தி, நாம் அந்த நாளை நல்ல பொழுதாக கழிக்கலாம் என்று ஒரு ஒரு பெரியவர் தான் எனக்கு சொன்னார். எனக்கும் தெரிந்த கருத்து தான், இருந்தாலும் பெரியவர்கள் சொல்லும் பொழுது அதை நாம் வந்து மரியாதை கொடுத்து கேட்க வேண்டும். நான் சொன்னேன், அப்பா ஒரு சில நேரத்துல நான் கூட தாமதமா தான் எந்திரிக்கிறேன், இனிமேல்ட்டு நீங்க சொன்னதால நாளையில இருந்து அதை கடைபிடிக்கிறேன் பாணிட்டு. ஆனா கடைபிடிக்கிறதுன்றது கொஞ்சம் கடினமான விஷயமா தான் இருக்கு. ஆனா சிறு பிள்ளைகள் இதை கடைபிடித்தார்கள் என்றால் கண்டிப்பாக என்ன செய்யலாம் என்றால் வாழ்வில் முன்னேறலாம். இதைத்தான் ஐயா அவர்களுடைய அந்த கருத்தாழமிக்க கருத்துக்கள் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு சொன்னாரு. ஏன்னா பிள்ளைங்களை நல்வழிப்படுத்தணும், பிள்ளைங்களை நல்வழிப்படுத்தணும், நல்வழிப்படுத்தணும் என்றால் அங்கு நல்ல சிந்தனைகளை புகுத்த வேண்டும். அந்த நல்ல சிந்தனைகளை புகுத்தக்கூடிய நிலையில் நாம் இருக்கின்றோம், பெரியோர்கள் இருக்கின்றோம், ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஆஹ் என்ன சொல்லலாம், கூட இருக்கிற நண்பர்கள், சமூகம் சமூகம் என்று சொல்லுவோம் இல்லையா, எல்லோருமே ஒரு பிள்ளையை நல்வழியில் கொண்டு வருவதற்காக பாடுபட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பிள்ளை நல்ல பிள்ளையாக வாழ்க்கையில் வளருவான், உயர்வான் என்ற கருத்தை தான் பாண்டியன் ஐயா மிக அழகாக பதிவு செய்துள்ளார். ஐயா உங்களுக்கு மிக்க நன்றிகள் ஐயா.